சோலைவனம் என்ற அழகான காட்டில் சோனாவும் அதன் மகன் ஜக்குவும் வாழ்ந்து வந்தார்கள். ஜக்கு, நான் உணவு தேடி காட்டுக்குள்ளே போகிறேன். நான் வர வரைக்கும் நீ பத்திரமா வீட்டுக்குள்ளே இருக்கணும், சரியா? அம்மா, எனக்கு இப்போ பசிக்குது. இப்போதைக்கு சாப்பிட ஏதாவது உணவு இருக்கா? ஜக்கு, இப்போதைக்கு தானியங்கள் தாண்டா இருக்கு. அதை நீ இப்போதைக்கு சாப்பிடு. இப்போ உணவு தேட போகையில் பழங்கள் கிடைச்சா நான் உனக்கு கொண்டு வந்து தரேன். அம்மா, தினமும் தானியங்களே சாப்பிட்டு எனக்கு தொண்டையெல்லாம் வலிக்குது. இன்னைக்காவது சுவைமிக்க பழங்களை எடுத்து வாங்கம்மா. சரிப்பா ஜக்கு, அம்மா பழங்கள் கிடைச்சா கண்டிப்பாக உனக்கு கொண்டு வந்துடுறேன். நீ வீட்டிலேயே பத்திரமா இரு, சரியா? என்று பேசிவிட்டு பழங்களை தேடி காட்டிற்குள் சென்றது சோனாக்குருவி. காட்டில் எங்கு தேடியும் சோனாக்குருவிக்கு பழங்களே கிடைக்காததால் அது மிகுந்த வருத்தத்தில் இருந்தது. அச்சச்சோ, காட்டில் எங்கு தேடியும் எந்த பழங்களும் கிடைக்கவில்லையே. எனது மகன் ஜக்குவிற்கு நான் என்ன பதில் சொல்லப் போகிறேன் என்று நினைத்தாலே எனக்கு பயமாக இருக்கிறது. கடவுளே, எனக்கு எப்படியாவது கொஞ்சோண்டு பழத்தை காட்டிவிடு என்று சோனா வருத்தத்தில் இருக்கும்போது அந்த பக்கமாக நறுமணம் மிக்க ஒரு பழத்தின் வாசனை வந்தது. ஆஹா, இது கொய்யாப்பழத்தின் வாசனை தானே! நான் எப்படியாவது இந்த கொய்யாப்பழத்தின் வாசனை எங்கிருந்து வருகிறது என்று கண்டுபிடிக்க வேண்டும். நான் உடனே இந்த வாசனையை பின்தொடர்ந்து செல்கிறேன் என்று கூறி அந்த வாசனை வரும் திசையை நோக்கி சென்றது சோனா. அதிக தூர பயணத்திற்கு பிறகு ஒரு வழியாக அந்த வாசம் வரும் இடத்தை கண்டுபிடித்து விட்டது சோனா குருவி. அப்பாடா, நான் கஷ்டப்பட்டு அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு பலனா இந்த கொய்யாப்பழங்கள் எனக்கு கிடைச்சிது. இதுவும் கிடைக்கல, நான் வெறுங்கையோட தான் வீட்டுக்கு போயிருக்கணும். இப்படி சோனா குருவி பேசிக்கொண்டிருக்கும்போது கோரிக்காகம் அங்கே வந்தது. என்ன சோனா, இந்த பக்கம் வந்திருக்க? கொய்யா பழங்களை பறிச்சுக்கிட்டு போலான்னு வந்தியா? இந்த கொய்யா பழங்களை நான் காயாக இருக்கும்போதுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த கொய்யா பழங்கள் அனைத்தும் எனக்கு தான் சொந்தம். நீ வேற எங்கேயாவது உணவு தேடி செல்லு. கோரி அக்கா, நான் காட்டில் எவ்வளோ உணவு தேடியும் எனக்கு கிடைக்கவே இல்லை. இப்போதைக்கு நான் இந்த பழங்களை கொண்டு போனால் தான் நாங்கள் உயிரே வாழ முடியும். அதனால் நான் இந்த பழத்தை மட்டும் எடுத்துக்கிறேன்க்கா. என்ன சோனா, விளாடுறியா? கஷ்டப்பட்டு நான் பாதுகாக்க நீ வந்து பறிச்சுக்கிட்டு போகலான்னு பார்த்தா, வேணும்னா ஒன்று செய்வோம். என்கிட்ட ஒரு மாம்பழம் இருக்குது, அதை வேணா நீ வாங்கிக்கிட்டு போ. இப்போதைக்கு காட்டில் எந்த உணவும் இல்லை. சரி, இந்த மாம்பழத்தையாவும் தாங்க. எனது மகன் ஜக்கு ரொம்ப பசியாக இருப்பான். நான் போயிட்டு வரேன்க்கா என்று கூறிய சோனா குருவி அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. பின்பு சிரித்துக்கொண்டே கோரிக்காகம் இப்படி கூறியது. சோனா, நான் ஒன்றும் இந்த காய்களை பாதுகாக்கலை. நான் எப்படி உன்னை ஏமாத்தினேன் பார்த்தியா? சோனா, நீ ஒரு முட்டாள். நான் உடனே இந்த பழங்களை அனைத்தையும் பறித்து எனது வீட்டிற்கு செல்கிறேன் என்று கூறிய கோரிக்காகம் அந்த பழங்களை அனைத்தையும் பறித்து வீட்டிற்கு சென்றது. காலு, இன்னைக்கு நடந்த விஷயத்தை கேட்டால் நீங்கள் வயிறு வலிக்க சிரிப்பீங்க. அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு கோரி? காலு, காட்டுக்குள்ள கொய்யாப்பழ வாசனை வருதுன்னு அந்த இடத்துக்கு போனேன்னா, ஆனால் எனக்கு முன்னாடியே சோனா குருவி அங்கே போயிடுச்சு. அப்புறம் நான் சோனா குருவிகிட்ட இருந்து இதை ஏமாற்றி தான் இந்த பழத்தை பூரா வாங்கிட்டு வந்தேன் என்று கூறிய இரண்டு காகங்களும் சிரித்து கொண்டிருந்தார்கள். அம்மா, நீங்கள் சிரித்ததெல்லாம் போதும், எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு இந்த கொய்யா பழங்களை வெட்டி கொடுங்க. அட மக்கு, அம்மா உனக்கு தானே இந்த பழங்களெல்லாம் கொண்டு வந்தேன், இரு நான் உனக்கு வெட்டி தரேன் என்று கூறி அந்த பழங்களை அனைத்தும் வெட்டியது. அந்த பழங்கள் அனைத்தும் ஒன்று கூட நல்லா இல்லாமல் அனைத்தும் அழுகி போயிருந்தது. அச்சச்சோ, அந்த மரத்தில் இருக்கையில் அனைத்து பழங்களும் நல்லா தானே இருந்துச்சு, இப்போ எப்படி இந்த பழங்கள் அனைத்தும் அழுகி போச்சு என்று கூறிய கோரிக்காகம் சோகத்தில் இருந்தது. கோரி, இதைத்தான் சொல்லுவாங்க அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு. இப்போ பார்த்தியா, நம்ம குழந்தைய பசியில் இருக்க போகிறான். இப்படி இந்த காக குடும்பம் சோகத்தில் இருக்கும்போது சோனாவும் அதன் மகன் ஜக்குவும் அந்த மாம்பழத்தை பகிர்ந்து சாப்பிட்டார்கள்.